ல கர்த்தருக்கு ஸ்தூத்திரம் அணு தினமும் தேவனைத் வாருங்கள் எஸ்அப்பா ஸ்தோத்திரம் அவர்கள் நடுவில் இருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது பலர்த்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது அதன் நடுவே இஸ்ரேவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது பார்வனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது பாசானின் ராஜாவாகிய ஓகே அளித்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரேலுக்கு சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது நம்முடைய சத்துக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள் அவர் கிருபை என்றும் உள்ளது பரலோகத்தின் தேவனை துதிங்கி அவர் கிருபை என்றும் உள்ளது ஆமே